பெரியார் என்ற அந்த பிம்பத்தின் மூலமாக பெரியார் மண், தந்தை ஈவேரா பெரியாரினுடைய பூமி என்று இங்க சொல்லி இதற்கு பின்னால் இருந்த மிகப்பெரிய ஆகப்பெரிய ஆளுமை வரலாறு மறைக்கப்பட்டிருக்கு. அந்த வரலாறு என்னன்னாக்கா தீரன் சின்னமலை வரலாறு. தீரன் சின்னமலை இதே ஈரோடுல பிறந்தவன். இதே வந்து ஈரோடுடைய வடக்கு பகுதியில் இருக்கிற மேலப்பாளையத்துல தான் பிறந்தவன். அதுல வந்து அவன் வந்து பிறந்து அவனுக்கு தீர்த்தகிரி சர்க்கரை கவுண்டர்னு ஒரு பேர், இயற்பெயர். அதுக்கு பிறகு அவர் தனியாக அங்கே வந்து ஒரு படையை கட்டுறாரு, அங்கே ஒரு பாசறை அமைக்கிறாரு. அதில் வந்து பாசறை கட்டும்போது பாட்டாளிங்கிறத ஒரு மிகப்பெரிய குறவர் குடிகள் வாழ்கின்ற கிராமம் அது, வேடர்குடி கிராமம் அது. அதை 200 ரூபாவுக்கு மூலப்பத்திரம் போட்டு அந்த இடத்தை பத்திரப்பதிவு செய்து பயிற்சி கொடுக்குறாரு, படை பயிற்சி, படையை கட்டுறாரு அந்த இடத்துல. அதான் பாசறை அமைக்கிறாரு. அங்கே பாசறை அமைச்சு அதன் பிறகு நீங்கள் ஒரு பெரிய கோட்டையை கட்டுறாரு, ஓடாநிலை கோட்டை. அந்த ஓடாநிலை கோட்டை எங்கே இருக்குன்னா சிவன்மலைக்கு பக்கத்தில், அந்த வந்து பள்ளிப்பாளையத்துக்கும் சிவன்மலைக்கும் நடுவில் வந்து அந்த ஓடாநிலை கோட்டை இருக்கிறது. இப்போ இந்த அடிப்படையில் இந்த கொங்கு நாட்டை அந்த காலத்தில் முகமது அலி, ஹைதர் அலி அந்த அவங்க வந்து இந்த ஆட்சியை கைப்பற்றிய பிறகு அதை வந்து அவங்களுக்கு கப்பம் கட்டுவதற்காக வரி வாங்குவதற்காக அனைத்தும் முயற்சிகளும் செய்து எல்லோத்துட்டையும் வரி வாங்கிட்டு அவர் கடக்கின்ற போது அவர் தடுத்து இந்த சர்க்கரை கவுண்டர் என்ற தீர்த்தகிரி என்ற சர்க்கரை கவுண்டர் தடுத்து அவனை அடித்து விரட்டி வெளியேற்றும் போது அந்த பணத்தெல்லாம் பிடுங்கி வரி வசூல் பண்ண பணத்தெல்லாம் பிடுங்கும் போது நீ யாருன்னு கேட்கும்போது அவர் சொல்லுகின்ற அந்த சொல்லுதான், நான் வடக்க இருக்கின்ற சென்னிமலை முருகன் சென்னிமலைக்கும் தெற்கே இருக்கின்ற சிவன்மலைக்கும் இடைக்கின்ற தீரன் சின்னமலை போய் சொல்டா ஹைதராலிகிட்ட, திப்பு சுல்தான்ட்ட சொல்டா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு அதுலேருந்து அவர் தீரன் சின்னமலையாக செயல்படுகிறாரு. அது அந்த கோட்டையை கட்டி படையை கட்டி ஆண்ட அந்த தீர்த்தகிரியை அந்த சின்னமலையை எதிர்த்து வரி கேட்டு பிரிட்டிஷ்காரன் உள்ளே வரான். பிரிட்டிஷ்காரன் உள்ளே வந்து அவன் வந்து கிளைமேக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பிரிட்டிஷ் ஆட்சியினுடைய தளபதி அவன் உள்ளே வந்து அந்த ஓடாநிலை கோட்டையை தகர்க்கன்னு வரும்போது அதை எதிர்த்து மிகப்பெரிய போர் செய்து அவனுடைய தலையை சீவிடுறாரு. நம்முடைய தீரன் சின்னமலை தலையை சீவி கொங்கு மண்டலம் முழுவதும் அந்த கண்காட்சியாக அந்த தலையை வைக்கிறாரு.
அப்படி விரட்டி பிரிட்டிஷ்காரன் அரண்டு போயிட்டான், மிரண்டு போயிட்டான். பிறகு மிகப்பெரிய படையை 1804ல திருப்பியும் படை வருகிறது. அந்த படையை பற்றினா ஆரிஸ் என்ற ஒரு படை தளபதியை வச்சு பண்றான். அவனும் ஓட ஓட விரட்டி அடிக்கப்படுகிறான். பிறகு பீரங்கி படையெல்லாம் ஒருங்கிணைச்சு அதுக்கப்புறம் இவர் 1805ல காட்டி கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து சங்ககிரியில தூக்குல அவரை வந்து கொல்லப்படுறாரு. இது இந்த தமிழ் மண்ணுக்காக, தமிழ் இனத்திற்காக, தமிழ் விடுதலைக்காக பிரிட்டிஷாரை எதிர்த்து போராடிய இந்த தீர்த்தகிரி என்று சொல்லக்கூடிய நம்முடைய தீரன் சின்னமலையினுடைய மண் இது. தந்தை பெரியார் என்றது யாருன்னாக்கா தமிழ் தந்தை, தமிழ் பெரியார் யாருன்னாக்கா நம்முடைய தீரன் சின்னமலை தான். யாருக்கு சுதந்திரம் கொடுத்தாலும் கொடுங்க, ஆனாலும் சென்னை மாகாணத்துக்கு சுதந்திரம் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னா அதுதான் பெரியார். எனவே பெரியார் என்பது பிம்பம் வேறு. தீர்த்தகிரி என்று சொல்லக்கூடிய தீரன் சின்னமலையினுடைய வரலாறு என்பது இந்த ஈரோடு வரலாற்றினுடைய மிகப்பெரிய பூமி. இன்னும் பார்த்தீங்கன்னா 100-125 வருஷத்துக்கு பின்னால் பிறந்தவர் பெரியார். 1756ல தீரன் சின்னமலை பிறந்தான். இவர் 1879 தான் பிறந்தாரு. 125 வருஷத்துக்கு முன்ன இருக்கிற என்னுடைய தீரன் சின்னமலை வரலாறை நீ மறைத்து விட்டு என்னுடைய தமிழ் பாட்டை, தமிழ் இனம் விடுதலைக்காக நின்னவன், தமிழ் படையை கட்டி தமிழினத்திற்காக படையை கட்டி கோட்டையை கட்டி ஆண்டவன், பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய ஆதரவாளர்களுக்கு எதிர்த்து நின்னவன், இந்த மண்ணுக்காக அவன் உயிர் தியாகமிட்டவன். அவர் எங்க, நீ எங்க? பிரிட்டிஷ்க்கு சாதகமா இருந்த தமிழ் இனத்தினுடைய நீங்க அத்தனையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் கோட்பாடுலாம் என்ன? நீங்க வந்து சாதி அடிப்படையில பார்த்தீங்கன்னா தமிழினத்துக்கு எதிர்ப்பா நிக்கிறீங்க. தமிழ் மொழி ஒரு சனியன்னு சொல்றீங்க. தமிழ் மொழி முட்டாள்கள் பேசும் மொழின்றீங்க. தமிழ் மொழி காட்டு மிராண்டி மொழின்னு சொல்றீங்க. நீங்க எப்படி தமிழினத்தினுடைய பூமியா மாற முடியுது? ரெண்டாவது, தமிழ் பெண் உரிமைக்காக பேசணும்னு சொல்றீங்க. பெண்கள் எல்லாம் வந்து தாலி அறுத்து போடுங்க, பெண்களுடைய அவங்களுடைய கர்ப்பப்பையெல்லாம் அறுத்து போடுங்க அப்படின்னு சொன்னவர் தான் பெரியார். இன்னும் பெரியார் மீது ஏராளமான குற்றச்சாட்டுகள் ஆரம்ப கட்டத்தில் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து விபச்சார விடுதியில இருந்ததாகவும், பிறகு கொஞ்சம் கொஞ்சமா மாறி அதனுடைய நிலைமைக்கு வருகின்ற போது கடைசியில குறைந்த வயதுல பெண்ணை திருமணம் செய்ததெல்லாம் மணியம் செய்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். எனவே நீங்க இந்த தந்தை பெரியார் என்பது, ஈரோடு பெரியார் என்பது தீரன் சின்னமலை தானே தவிர, இந்த தீரன் சின்னமலை அந்த தந்தை பெரியார் என்ற தீரன் சின்னமலையை மறைப்பதற்காக இன்றைக்கு ஈவேகா ராமசாமி, வெங்கட ராமசாமி என்ற அந்த திராவிட கருத்தியலை அந்த போர்வையை போற்றி இதை மறைத்தது என்பதை நாங்கள் அது உடைத்தே தீர்வோம் என்கிற மனநிலை தான் வரலாற்றை மீட்பதற்கான ஒரு போராட்ட களமாகவும் இருக்கும். நாங்கள் வெற்றியோ தோல்வியோ, தேர்தல் அரசியல் களம் என்பது வேறு. நாட்டு மக்களுடைய இன விடுதலையும் மொழி விடுதலையும் வரலாற்று விடுதலையும் அனைத்து நம்முடைய இயற்கை வளங்களையும் மீட்பதற்கான போராட்ட களங்களோடு ஒப்பிட்டு நாங்கள் பார்க்கல. வெற்றி பெற்றால் எங்களுக்கு சட்டமன்றத்தில் நாங்கள் போராட்டங்கள் செய்வோம். ஆனால் அதே சமயத்தில் இந்த வரலாற்றை மீட்பதற்கான இந்த ஈரோட்டு மண்ணில் நீங்கள் காலை வைக்க முடியாதுன்னு சொன்னீங்க. இன்றைக்கு காலை வச்சுட்டோம். தீரன் சின்னமலையினுடைய பூமியை மீட்பதற்கு, அதனுடைய வரலாற்றை மீட்பதற்கு நாங்கள் இன்றைக்கு இறங்கியிருக்கிறோம். அதில் இந்த தேர்தல் களம் வெற்றி பெறுவோம். இடைத்தேர்தல் நமக்கு சாதகமாக நிற்கும். அதற்கு வலிமையாக நாங்கள் எல்லோரும் இது கடுமையாக பரப்புரைகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். காலம் நிச்சயமாக இன்றைக்கு எங்களை வழிநடத்துவது காலம்தான், எங்களை வழிநடத்துவது வரலாறு தான். இன்றைக்கு செந்தமிழ் சீமான் என்ற ஒரு அடையாளம் வந்து இன்றைக்கு உறுதியாக இந்த கருத்தியலை நேருக்கு நேர் திராவிட கருத்தியலை, சித்தாந்தத்தை, கருத்தியலை, கோட்பாடை, கொள்கைகளை எதிர்த்து நின்று தமிழ் தேசிய சித்தாந்தத்தை, கருத்தியலை, கொள்கைகளை தமிழ் மேதகு பிரபாகரனுடைய அந்த சித்தாந்தத்தை முன்வைத்து மிகப்பெரிய போர்க்களமாக இன்றைக்கு மாற்றியிருக்கிறார். இது இந்த தேர்தலை கடந்தாலும் சரி, அடுத்த 2026 மிக வீரியமாக அந்த பிரச்சாரத்தை நாங்கள் கொண்டு போவோம். ஆனாலும் நாங்கள் வெற்றி பெறுவோம். இது நமக்கு தோல்வியே என்று இருக்க வாய்ப்பே இல்லை. மேற்கொண்டு மேற்கொண்டு நாங்கள் முன்னேறி செல்வோமே தவிர இதில் நாங்கள் வந்து பின்வாங்குவதற்கான வாய்ப்பே இல்லை. மக்கள் தமிழகம் முழுவதும் மக்கள் எங்களை ஆதரிப்பார்கள், மக்கள் எங்களோடு நிற்பார்கள் என்ற உறுதியோடு நம்பிக்கையோடு நாங்கள் செயல்படுகிறோம்.